ஒரு மூன்று பெண் தேவதைகள் என்ன செய்யறாங்கன்னா மேலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வர்றாங்க. இந்த மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, என்ன நிலைமையில இருக்கிறாங்க, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மேலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வர்றாங்க. மூன்று பெண் தேவதைகள் வர்றாங்க. பூமிக்கு வந்த உடனே மிகுந்த ரொம்ப வறுமையில இருக்கக்கூடிய ஒரு ஏழை குடும்பத்துக்கு வீட்டுக்கு அவங்க போறாங்க. அந்த மூன்று பெண் தேவதையோட பேர் பாத்தீங்கன்னா அன்பு, செல்வம், அறிவு. இந்த மூன்று பெண் தேவதைகள் பேர் அதுதான். இவங்க மூணு பேரும் பூமிக்கு வந்து மிகவும் கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பத்தை சந்திக்கிறாங்க. அந்த குடும்பத்துல ஒரு தாய், ஒரு தகப்பன், ஒரு பெண் குழந்தை, மூணு பேர் தான் அந்த குடும்பத்துல. இவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. இந்த மூன்று பெண் தேவதைகளும் வீட்டு வாசல்ல நின்று கூச்சம் போடுறாங்க. யாரு வீட்டுக்குள்ள வெளியில வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவங்க மூணு பேரும் கதவை திறந்து வெளியில வந்து பார்க்கும் பொழுது மூன்று பெண் தேவதைகள் நிற்கிறாங்க. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன திடீர்னு நம்ம சாமியெல்லாம் பார்க்க முடியாது, திடீர்னு ஒரு சாமி மாதிரி மூன்று பெண் தேவதைகள் நிற்கிறாங்களே அப்படின்னு உங்களுக்கு ஒரே ஆச்சரியம். இது எதுக்கு எங்க வீட்டு வாசல்ல நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பமே அந்த மூன்று பெண் தேவதைகளையும் கேட்கிறாங்க. நாங்க மேலோகத்திலிருந்து நம்ம பூலோகத்துக்கு வந்திருக்கோம், எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு வேணும், உங்க வீட்டுல சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு பெண் தேவதைகள் கேட்கிறாங்க. இந்த சின்னாண்டி வலசாவே இருக்கட்டுமே, இத்தனை மாடி வீடு இருக்கு, இத்தனை ஓட்டு வீடு இருக்கு, எல்லா வீட்டையும் விட்டுட்டு சாதாரண ஒரு ஓட்ட குடிசையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்க வீட்டுக்கு மூன்று பெண் தேவதைகள் வந்திருக்கீங்களே, எந்த நம்பிக்கையில வந்தீங்க? நாங்க மூணு பேர் தான் சமைப்போம், நீங்க மூணு பேர் இருக்கீங்க, ஆறு பேர் எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீட்டுல அப்புறம் பார்ப்போம், நீங்க சொல்லுங்க, எங்க மூணு பேருக்கு நீங்க சாப்பாடு போடுவீங்களா போட மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க அந்த பெண் தேவதைகள். சரி கொஞ்ச நேரம் இங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல போறாங்க மூணு பேரும். போயிட்டு அந்த சாப்பாடு செய்யக்கூடிய அந்த பானையில பார்த்தா யாராவது ஒருத்தர் தான் சாப்பிட முடியும், ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் அந்த சாப்பாடை சாப்பிட முடியும். அந்த ஒரு ஆள் யார் அப்படி அவங்க குடும்ப டிஸ்கஸ் பண்ணி வெளில வராங்க. அவங்க இங்க பாருங்க, உங்க மூணு பேர்ல ஒரு ஆள் தான் நாங்க சாப்பிட போட முடியும், ஒரு ஆள் மட்டும் எங்க வீட்டுக்குள்ள வந்து சாப்பிடுங்க, பாக்கி ரெண்டு பேர் யாரு வீட்டுல போய் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, சரி வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ள போயிட்டு மூணு பேரும் டிஸ்கஸ் பண்றாங்க. யாராவது? அம்மா, பொண்ணு, அப்பா, மூணு பேர். அம்மா, அவங்க மூணு பேரு என்ன சொன்னாங்க? அன்பு, செல்வம், அறிவு, மூணு பேர் இருக்காங்க, இவங்களுக்கு யாரை கூப்பிடுறது அப்படின்னு வீட்டுக்குள்ள ஒரு பெரிய டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு. அப்பா சொல்றாரு, அம்மா நான் பிறந்ததுல இருந்து இந்த கூரை வீட்டை வாழ்றோம், சாப்பாட்டுக்கு வழியில ரொம்ப கஷ்டப்படுறோம், செல்வத்தை கூப்பிட்டு சாப்பாடு போடுவோம். அவங்க நம்மளை வாழ்த்தி நிறைய செல்வங்கள், பொன் பொருள் நிறைய கொடுத்தாங்கன்னா நம்ம குடும்பம் பெரிய லெவலுக்கு வந்துடும், அதனால செல்வத்தை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்ல. சரி அப்படின்னாச்சு. அடுத்து இந்த பொண்ணு சொல்லுது, அப்பா செல்வத்தை கூப்பிட வேண்டாம்ப்பா, அறிவை கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்பா, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் பரீட்சையில வந்து முதல் மார்க் எடுப்பேன், நான் பரீட்சை பெரிய வந்தேன்னா நம்ம குடும்பத்தோட கஷ்டத்தெல்லாம் போய்க்கிறோம்ப்பா, அதனால அறிவை கூப்பிட்டு சாப்பாடு போடுவோம்ப்பா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல.
சரி அப்படியா? அவங்க மனைவி சொல்றாங்க, ஏங்க ரெண்டு பேரும் கூப்பிட வேண்டாங்க, செல்வத்தையும் கூப்பிட வேண்டாம், அறிவையும் கூப்பிட வேண்டாம், அன்பை கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க, அது போதும் நமக்கு அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சு வெளியில வர்றாங்க. மூன்று பெண் தேவையில கேட்கறாங்க, என்ன டிஸ்கஷன் பண்ணியாச்சா, யாருக்கு சாப்பாடு போடுறீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது மூணு பேரும் சேர்ந்து சொல்றாங்க, அன்பு மட்டும் வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க, பாக்கி ரெண்டு பேரும் வேற யாருக்கும் போய் சாப்பிட்டுக்கோங்க, கோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு இலையை போட்டு அந்த சாப்பாடெல்லாம் அதுல வச்சு அன்பை மட்டும் வாங்க அப்படின்ட்டு உள்ள கூப்பிட்டுருக்காங்க. அன்பை மட்டும் இவங்க மூணு பேரும் சாப்பிட சொல்லிட்டு தண்ணி எடுத்து வர்ற கேப்ல மூணு பேருமே வந்து சாப்பிட்டாங்க. அந்த ஒரு சாப்பாட்டுல யாராரு? அன்பு, செல்வம், அறிவு மூணு பேருமே வந்து சாப்பிட்டாங்க. அந்த ஒரே இலையில உள்ள சாப்பாடை சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு ஒரே சங்கடம். நான் என்ன சொன்னேன், மூணு பேரும் சாப்பிட்டு எப்படி பார்த்தோம், நான் இதைத்தான் முதல்ல சொன்னேன், ரெண்டு பேரும் வீடு வேற வீட்டுல போய் சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த பெண் தேவதைகள் சொன்னாங்களா, செல்வத்தை விட்டுருங்க, அறிவையும் விட்டுருங்க, அன்பை என்னை கூப்பிட்டு சாப்பாடு போட சொன்னீங்க, நான் சாப்பிட்டுட்டேன், நாங்க மூணு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அன்பு எங்க இருக்கோ அங்கதானே செல்வம் இருக்கணும், அங்கதானே அறிவு இருக்கணும், அதனாலதான் நாங்க மூணு பேரும் சாப்பிட்டோம்னு அந்த பெண் தேவதைகள் சொன்னாங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய பெரியோர்களை, சமூக ஆர்வலர்களை, அனைவரிடமும் அன்பு காட்டுங்கள். அன்புக்கு வெல்ல உலகத்துல சக்தியே கிடையாது. அதனால அனைவரிடம் அன்பு காட்டுவோம், அன்பாய் பழகுவோம் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொண்டு அன்பான இந்த விருதை உங்களுடைய சார்பாக, என்னுடைய ஒட்டுமொத்த சமூக சார்பாக நான் பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.